வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு V-Guard Esfera S T S plus அப்படின்னு சொல்கிற ஒரு பெடஸ்ட்ரியல் ஃபேன் இருக்குது. அதாவது இதில் என்ன ஒரு பர்பஸ்னால், நம்ம வந்து டேபிள் ஃபேனாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இதை வந்து ஸ்டாண்ட் ஃபேனாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை வந்து இன்றைக்கி நம்ம கையில் வச்சுருக்கோம். ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் பார்ப்போம். இதோட பெர்ஃபார்மன்ஸும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு டேபிள் ஃபேன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. ஆர்பிஎம் வந்து ஒன் த்ரீ ஃபைவ் ஜீரோ சரிங்களா? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆர்பிஎம், ரெண்டு வருஷம் வாரண்டி, மூணு பிளேடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாலு தான் கிடையாது, மூணு பிளேடு தான் இருக்கும். டூ இன் ஒன் கன்வெர்ட்டபிள். ஒன்றை வந்து நம்ம டேபிள் ஃபேனாகவும் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் ஃபேனாகவும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். ஸோ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ வாங்க. ஒரு ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் எனக்கு வந்து ஓகேவா தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் ரிவ்யூஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் புது மாடல்லாம் கிடையாது, பழைய மாடல் தான். சரிங்களா? ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். நார்மலாக சேஃப் சேஃப்டிக்காக தெர்மாக்கோல் இருக்குது. இந்த ஸ்டாண்டு தாங்க வெயிட் ரொம்ப இருந்திருக்கு. ஃபஸ்ட்டாக எடுத்தோன்னே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அதாவது ஸ்டாண்டுன்னு சொல்கிறேன் பாருங்கள், ஸ்டாண்டுக்கான மவுண்ட் நம்ம கீழே வைப்போம்ல, ஸோ தரையில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான மவுண்டு அந்த பிளேட் வந்து இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஃபேன் இருக்குது. இது நம்ம தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணுங்க, தெரியுதா? ஸோ பிளேடெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஈஸி தான். தெரியுதா? அதுக்கான ஜஸ்ட் வந்து பார்டருக்கான மவுண்டு, அதுக்கப்புறம் வந்து மூணு பிளேடு. இது வந்து நார்மல் பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. பட் இந்த அவுட்ரு வந்து நமக்கு அயன், அதாவது இரும்பில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக என்ன மெட்டீரியல்னு சரியாக தெரில. ஸோ பார்த்துக்கிறேங்க. வீகார்டோடது தெரியுதா? நான் நினச்சேன் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருக்குது, நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டாண்டு இதுதான் நமக்கு, ஏன்னா இது இருந்தால் தான் நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும். ஓகே, எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்க்கலாம். சரிங்களா? தெரியுதா? ஸோ இங்கே தான் வந்து மோட்ரு எல்லாம் கொடுத்துருக்காங்க. Okay, so V-Guard pedestal fan. So அதுக்கான மோட்ரு இதில் தான் நம்ம வந்து அந்த ஹெட்டை வந்து கன்வெர்ட் கனெக்ட் பண்ணணும். இதில் வந்து ஸ்டாண்டை கனெக்ட் பண்ணணும். ஸோ எல்லா கனெக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். பட்டன்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க.
வயர் வந்து டூ பின் பிளக். ஸோ இந்த மோட்ரு இந்த மோட்ரு தான் உள்ளே இருந்துச்சு. அதாவது இவர் தான் முக்கியம், <laughs> தெரியுதா? So V-Guard electric pedestal fan Esfera S T R plus forty centimetre ஓகேங்களா? இரநூத்தி முப்பது வோல்ட் வரைய இது வந்து தாங்கக்கூடியது, நார்மலானது தான். ஸோ சிங்கிள் பேஸ் ஓகே. இது வந்து அட்ஜஸ்டபுள் ஹெட்டு, ரொட்டேட்டு, அதுக்கப்புறம் பட்டனு தெரியுதா? So zero one two three நல்லா தான் இருக்குது. பார்ப்போம், யூஸ் பண்ணி பார்த்தா தானே. சும்மா எல்லாமே நல்லா தான் இருக்கும் வெளியில இருந்து பார்க்கும்போது. யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா? ஸோ ஃபிக்ஸிங்கை பற்றி நம்ம வீடியோஸ் போடுவோம். வயர் வந்து ஒரு ரெண்டு மீட்டர் இருக்கும் சரிங்களா? ரெண்டு மீட்டர் வயரு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கிறீங்க. ரெண்டு மீட்டர் நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்டென்ஷன் தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அது சிம்பிள், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இங்கே வந்து கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஜீரோ ஒன் டூ த்ரீ ஒரு மூணு கண்ட்ரோல் இருக்குது. V-Guard எலக்ட்ரிக்கல் பெடஸ்ட்ரியல் ஃபேன் ஓகேவா? ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. பார்ப்போம் இதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரிஞ்சால் தான் நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, இந்த கீழே இருக்கா இதை வந்து ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேங்க. இதையும் ரிமூவ் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இருக்கிற ஸ்டாண்டு இங்கே வைக்கணும். வச்சிங்கன்னா சும்மா ரொட்டேட் பண்ணும்போது ஒரு இடத்துல அதுவே ஃபிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எடுத்த ஒரு ஸ்டாண்டு, அந்த பின்னாடி ஒரு ஸ்க்ரூ, அதை எடுத்து இங்கே வச்சு நம்ம டைட் பண்ணிட வேண்டியதான். தெரியுதா? இதை வந்து இந்த மாதிரி டைட் பண்ணிட வேண்டியதான். நமக்கு எங்கே தேவையோ அதில் வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிடுங்க. ஃபிட்டிங் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, சும்மா நார்மலான ஒரு ஈஸியான ஒரு ஃபிட்டிங் தான் சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த தெரியுதா, இதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். இதை ரிமூவ் பண்ணால் உள்ளேருந்து இன்னொரு எக்ஸ்டெண்டர் வரும் தெரியுதா? இதை இப்படி தூக்கி விட்டுக்கிறேங்க. தூக்கி விட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரியே உள்ளே போட்டு டைட் பண்ணிடுங்க. இது வந்து நமக்கு அட்ஜஸ்டபிள், எவ்வளோ டைட் பண்ணணுமோ டைட் பண்ணிவிட்டு தெரியுதா? இந்த மாதிரி நம்ம இறக்கி விட்றதுக்கு ஏற்றி விட்றது, அதுக்காக இது, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இந்த பிளேடு, அதுக்கப்புறம் இந்த மவுண்ட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காப்பர் மோட்ரு இருக்குல்ல, இந்த காப்பர் மோட்டரில் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிறணும். இதையுமே நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து லூஸ் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொன்று இருக்கும், இதையும் இது ரெண்டையுமே நம்ம வந்து லூஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். அது மாதிரி இங்கே வந்து பாருங்களேன், இங்கே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிடுங்க. லூஸ் பண்ணால் உள்ளே பாருங்கள், லூஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக லூஸ் பண்ணிக்கிறேங்க. லூஸ் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் இருக்கும் ஓகேங்களா? இந்த மெட்டீரியலை கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹோலில் நீங்கள் வந்து எந்த பக்கம் வச்சாலும் ஒரு பக்கம் மட்டும் தான் அது உள்ளே போகும். கரெக்டாக உள்ளே போன பின்னாடி இதை வச்சு டைட் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், இது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சா. ஸோ இப்போதைக்கு என்னென்னா இதில் அந்த மவுண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். மவுண்ட் மீன்ஸ் அந்த நம்ம இந்த ரியர் கார்டு பேக் கார்டு இருக்குல்ல, ஸோ இந்த கார்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதை நான் சொல்கிறேன் எப்படின்னு. இப்போ என்னென்னா இந்த இருக்குல்ல, இது வந்து நமக்கு பேக்கில் வர்ற கார்டு. இதை வந்து நீங்கள் வச்சிங்கன்னா ஆள் எப்போதும் இந்த கைப்பிடி இருக்கா, இது வந்து மேலே வரணும். ஏன்னா இதை பிடிச்சி தான் நம்ம ஃபேனை தூக்கும். ஸோ அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டாவே உங்களுக்கு கரெக்டாக வந்து செட் ஆயிரும். தெரியுதா? செட் ஆகிட்டா அந்த லாக்கு புரியுதா? அந்த ஹோல் கரெக்டாக இருக்கும் எல்லா இடத்துலையும். இது செட் ஆன பின்னாடி நம்ம ஃபஸ்ட்டாக ஒன்று கலக்கணுமா இந்த லூஸ் பண்ணி. ஸோ இதை என்ன பண்ணுறீங்கன்னா போட்டு ஃபுல்லாக டைட் வச்சுருங்க. எவ்வளோ டைட் நமக்கு தேவையோ அந்த பின்னாடி இருக்கிற இந்த கார்டு வந்து ஆடாத மாதிரி நல்லா டைட் வச்சுருங்க. ஃபுல்லாக ஏறுதா? ஸோ எவ்வளோ டைட் வைக்கிறோமோ நல்லது, உடையாத அளவு டைட் வச்சுருங்க. தெரியுதா? சேக் ஆகலை. ஸோ சேக் ஆகாமல் இருக்கிறதே நம்ம டைட்டை ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, தெரியுதா? ஸோ இந்த பிளேடு இந்த பிளேடை வந்து உள்ளே வச்சுட்டா அதுவே வந்து நமக்கு கரெக்டாக போய் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகும். ஏன்னா கீழே வந்து அதுக்கான ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. அதில் வச்சுட்டு அடுத்து இந்தா இருக்கா. ஸோ இது நம்ம அதில் நம்ம லூஸ் பண்ணது தான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. சரியா? டைட் பண்ணிட்டோம். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். எந்த ஒரு மெட்டீரியல் எதுவுமே தேவையில்லை. முடிச்சாச்சா? இது முடித்த பின்னாடி அடுத்து நமக்கு அந்த இந்த சைடில் வைக்கிறது அதுலேயே வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க அந்த ஸ்டெப்பு. ஒரு ஸ்டெப்பு வந்து மேலே விட்டுட்டு ஒரு ஸ்டெப்பில் கீழே உள்ள ஸ்டெப்பில் வந்து கரெக்டாக வந்து உட்கார வச்சிடணும். ஒரு ஸ்டெப்பு வந்து மேலே உள்ள இந்த கார்டுக்காக. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் நார்மலாக வைக்கும்போது, ஏன்னா இது நீங்கள் லூஸ் பண்ணலாம் தேவையில்லை, ஆல்ரெடி இருக்குல்ல, அவங்க வச்சிருக்கிற டைட் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த டைட்டில் இந்த ஒரு ஸ்டெப் இருக்கா, உங்க பக்கத்தில் காட்டுறேன். மேலே இந்த நான் உட்கார வச்சிருக்கேன், அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் இருக்குது, அதுக்கப்புறம் கீழே ஒரு ஸ்டெப் இருக்குது. அந்த கீழே உள்ள ஸ்டெப்பில் இது வந்து வச்சுருங்க. அது மாதிரி இந்த மேலே உள்ளது. அது மாதிரி உங்களுக்கு எது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கெல்லாம் கன்ஃபியூஷன் வராது. ஏன்னா ஃப்ரண்ட்டில் தான் we card வரப்போகுது, இதுதான் முன்னாடி இருக்கிறது. பின்னாடி இருக்கிறது நமக்கு கைப்பிடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஸோ மறுபடியும் இதை வந்து கரெக்டாக உட்கார வச்சோன்னே அதுவாகவே உட்காந்துரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த இடத்த வந்து நீங்கள் கொஞ்சம் புஷ் பண்ணி உள்ளே வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்டெப் எல்லாமே கரெக்டாக உட்காந்து உட்காந்த பின்னாடி இந்த இருக்கா இங்கே இந்த ஸ்க்ரூவை மட்டும் டைட் பண்ணி விட்ருங்க. தெரியுதா? இந்த ஸ்க்ரூ மட்டும் நம்ம டைட் பண்ணணும். ஜஸ்ட் நம்ம அதை வந்து டைட் பண்ணிக்கலாம், அது உங்களோட தேவைக்கு தான். ஓகே, ஃபுல்லாக இது வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த இருக்குல்ல இந்த ஹோல், இதில் கொண்டு வந்து நம்ம ஆல்ரெடி ஃபிட் பண்ணி வச்சோமா,
இந்த ஃபிட் பண்ணி வச்சதில் இதில் நம்ம மாட்டுறது தான். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து மாட்டிக்கிட்டோம்னா அது பாட்டுக்குள்ள அவ்வளோதான். ஓகேங்களா? வச்சுட்டு நமக்கு தேவையானதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. இவ்வளோ தான் இதோட ஃபிட்டிங்கு. நான் இப்போதைக்கு ஃபிட் பண்ணி ஓர வச்சு காட்டுறேன்.
இப்போதைக்கு நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். அந்த பின்னாடி இருக்குதுங்களா, அந்த ஸ்க்ரூவை தான் வந்து லூஸ் பண்ணிக்கிறேங்க. லூஸ் பண்ணிவிட்டு அந்த டாப்பில் நம்ம ஆல்ரெடி அந்த ராடு எல்லாமே வந்து ஃபிட் பண்ணி வச்சுருந்தோமா, ஸோ அதில் அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சு எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ டைட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எங்கே பண்ணாலும் அந்த அப் அண்ட் டவுன் பண்ணிக்கிறலாம். தெரியுதுங்களா? இப்படி அப் அண்ட் டவுன் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் டைட் பண்ணுறேன்ல, இதை வந்து டைட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே ஓரளவு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த ஹெயிட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குங்க. நமக்கு இப்போ தரையில் இருந்து நம்ம ஒரு ஒரு ஓரளவு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு அடி ஸோ அந்த மாதிரி பெட்லாம் இருக்குன்னா ப்ராப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். தரையில் இருந்து நான் சொல்கிறேன், ஒரு ரெண்டு அடி பெட்டு, அதாவது நம்ம கட்டிலோட உயரம் வந்து ரெண்டு அடி உயரம் இருக்குன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ தெரியுதுல. ஸோ இந்த பின்னாடி இருக்கிறத நல்லா டைட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஏன்னா அதில் ஏதாவது லூஸாக இருந்தால் மறுபடியும் எங்கிட்டாவது ஒரு பக்கம் சாஞ்சிரும். இப்போதைக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஸ்பீடு எல்லாம் ப்ராப்பராக இருக்குங்க. அவ்வளோவா நாய்ஸ்லாம் எதுவுமே வரலை. இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இதுதான். ஸோ எந்த ஒரு நாய்ஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை, ஓரளவு நல்லா இருக்குது. ரொட்டேட்டுமே நல்லா வருது. அந்த ஸ்பீடு எல்லாமே ஒர்த்தாக இருக்குது. நம்ம கொடுத்த ரேட்டுக்கு ஒர்த்தாக இருக்குது. இது வந்து ரேட் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறீங்க. ரெண்டுலேயுமே அவைலபிள் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிள் இருக்குது, அமேசான்லேயும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? ஸோ எதில் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ V-Guard நானே வந்து அந்த முன்னாடி விகார்டுன்னு சொல்கிறது லேசாக கோணலாக தான் மாட்டியிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பார்த்து கரெக்டாக வந்து சென்ட்ரு பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. சரிங்களா? ஸோ ஸ்பீட் வைஸ் குட், நல்லா காற்று வருது, நல்லா ஸ்பீடாக ரொட்டேட் ஆகுது. மூணுலாம் நல்ல பவராக இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இன்னுமே நான் வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. சரிங்களா? இந்த வீடியோ போடும்போது நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சுமே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறத சொல்லுவோம். அந்த நேரங்களில் இந்த ஃபேன் அவைலபிள் இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று கீழே இந்த ஸ்டாண்டையே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கான மெட்டீரியலும் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படியே டேபிள் ஃபேனாக கன்வெர்ட் பண்ணுறது. எனக்கு வந்து சென்டரில் இருக்கிற அந்த ஸ்டாண்ட் நான் இப்போ காட்டுறேன்ல, அந்த சென்டரில் இருக்கிற ராடே தேவையில்லை. டேரெக்டாக நான் கீழே ஃபிட் பண்ணணும்னா அப்படின்னாலும் ஃபிட் பண்ணிக்கிறலாம். சரிங்களா? இவ்வளோ உயரமே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து அந்த ராடை மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் கீழே இறக்கி பாதியில் வைக்கிறோம். எனக்கு சென்டரில் இருக்கிற ராடே தேவையில்லை, நான் ஃபிக்ஸ்டாக ஒரு இடத்துல வைக்க போகிறேன், அதனால எனக்கு ராடே தேவையில்லைன்னு சொல்கிறவங்க அந்த ராடை எடுத்துட்டுமே நம்ம வந்து தாராளமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கான மெட்டீரியலுமே இருக்குது, நான் முன்னாடியே காட்டியிருந்தேன். சரிங்களா? அதை நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ தெரியுதா? இப்போதைக்கு நான் வந்து கலட்டி எடுத்துட்டேன். எதுக்காக கலட்டி எடுத்தேன்னா, அந்த சென்டரில் இருக்கிற ராடையுமே ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த மெட்டீரியலை வச்சு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம முன்னாடி டைட் பண்ணோம்ல அது மாதிரியே பின்னாடி ஜஸ்ட்டு லூஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் கலட்டிட்டீங்கன்னா மேலே இருக்கிற ராடு வந்து இப்போ வந்துடும் பாருங்கள். இப்போதைக்கு நம்ம வந்து லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்களா? ஸோ இது வந்து கீழ இருக்கிறது வந்து தரையில தட்டவெல்லாம் இல்ல. கரெக்ட்டா குடுத்துருக்காங்க. இப்போ ரிமூவ் பண்ணியாச்சுல. இத ரிமூவ் பண்ணிட்டு, இவங்க குடுத்தத வந்து நம்ம இங்க வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். அதில வச்சு ரொட்டேட் பண்ணா ஒரு இடத்துல வச்சு ஃபிக்ஸ் ஆகும். ஃபிக்ஸ் ஆன பின்னாடி மறுபடியுமே டைட் பண்ணிருங்க. இந்த மேல இருக்கிற அந்த நாஃப்ல டேரக்ட்டாவே ஃபேன வைக்க வேண்டியது தான். வேற எதுவுமே இல்ல. எனக்கு வந்து உயரமா இருக்கு. சென்டர்ல இருக்கிற ராடே தேவையில்ல. எப்ப தேவையோ அப்ப நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க, தாராளமா இந்த மெத்தட்ல நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி கன்வெர்ட்டபிள் பண்றதுக்காக இந்த ஃபேன் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குது. சரிங்களா? ஸோ ப்ரைஸ் வைஸ் எல்லாமே ஓகே. ஸோ இதே நேமில் மறுபடியும் சர்ச் செக் பண்ணி பாருங்க. ஏன் நான் ரேட்டு இப்போதைக்கு சொல்லலைன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். சரிங்களா? நீங்க டேரெக்ட்டா அமேசான் ஆர் Flipkartல செக் பண்ணுங்க. அதுலேருந்து வாங்கிக்கிறங்க. நம்ம ஆன்லைன்ல தான் பர்ச்சேஸ் பண்ணோம். முடிஞ்சுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டு டைட் பண்ணிருங்க. உங்களுக்கு டேரெக்ட்டா டேபிள் ஃபேனா மாறிடும். ஓகேவா? வேற எதுவுமே கிடையாது. ஸோ இப்போதைக்கு ப்ராப்பரா இந்த ஃபேனோட அன்பாக்ஸு, இதோட பெர்ஃபார்மன்ஸு, இதோட ஃபிட்டிங்ஸு எப்படி ஃபிக்ஸ் பண்றது எல்லாத்தையுமே நீட் அண்ட் கிளியரா சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றத நம்புறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. தாராளமா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஸோ அதில எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தொடர்ந்து நம்மளோட Meenavan knowledge சேனல வாட்ச் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஒரு ப்ராப்பரான அ நம்ம தெளிவான ஒரு விளக்கம் குடுக்குறோம் அப்படின்னு சொல்ற நம்புறேன். அந்த மாதிரி எல்லா வீடியோவும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மள கண்டினியூவா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஷேரும் பண்ணி விடுங்க நண்பா.